போலி ஆவணங்கள் என்று சொல்லக்கூடிய மோசடி ஆவணங்கள் சம்பந்தமாக அதை விசாரணை செய்வதற்காக, அந்த மோசடி ஆவணம் என்று அறிவிப்பதற்காக எப்படி புகார் மனு அனுப்பணும், யார் யாருக்கு அனுப்பணும், என்னென்ன சட்டப்பிரிவுகளை மேற்கோள் காட்டி அனுப்பணும்னு கடந்த காணொலிகளில் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதற்கான மாதிரி மனுக்களும் நம்ம அதில் கீழேயே இணைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் சரி, அவர்கள் விசாரணை செஞ்சுட்டு அந்த விசாரணை அறிக்கையை வச்சுட்டு நம்ம நீதிமன்றத்தை நாடணும். ஏன்னா அதை ரத்து செய்வதற்கு, அந்த மோசடி ஆவணம் என்று சொல்லக்கூடிய போலியான ஆவணங்களை ரத்து செய்வதற்கு மாவட்ட பதிவாளருக்கோ பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கோ எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அந்த 77A 77B வந்து முழுமையாக தடை செய்யப்பட்டுருச்சு அந்த உயர் நீதிமன்றத்தால். ஆகையால் நம்ம கட்டாயமாக நம்ம நிவாரணம் தேடுவதற்காக, நம்மளுடைய அந்த சொத்தை நம்ம மீட்டெடுப்பதற்காக நீதிமன்றத்தை நாடுவதை தவிர்த்து வேற எந்த விதமான ஒரு வழிகாட்டுதலுமே கிடையாது. அப்ப நீதிமன்றங்கள் இரண்டு வகைகள்ல நம்ம வந்து நாடலாம். ஒன்று உரிமையியல் நீதிமன்றம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம். அப்போ உரிமையியல் நீதிமன்றத்திற்கு எந்த மாதிரி வழக்குகளை நம்ம எடுத்துட்டு போகணும், உயர் நீதிமன்றத்துக்கு எந்த மாதிரி வழக்குகளை எடுத்துட்டு போகணும், இதுதான் நம்ம வந்து மெயினாக பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோசடி ஆவணங்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுது. ஒன்று, ஒருவருடைய சொத்தை அவருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து போலி ஆவணங்கள் மூலம் அவர் மோசடி ஆவணம் பதிவு செய்வது, அவருக்கும் அந்த சொத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. இது ஒரு வகை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வாரிசுதாரர்களை மறைச்சு மோசடி ஆவணம் தயார் செய்வது. அப்ப இந்த இரண்டுமே வெவ்வேறு வகையில இருக்கும். ஒன்று, சம்பந்தமில்லாத ஒரு நபர் வந்து போலி ஆவணம் மூலம், மோசடி ஆவணம் மூலம் பத்திரப்பதிவு பண்ணுவது. இனி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வாரிசுதாரர்களை மறைச்சு அந்த சொத்தை ஒரு பத்திரப்பதிவு பண்ணுவது, மோசடி ஆவணம் பதிவு பண்ணுவது. அப்ப இந்த சம்பந்தமே இல்லாத நபர்களுக்கு சம்பந்தமாக இந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கு மாவட்ட பதிவாளருக்கு நீங்க ஒரு மனு செய்யணும். அந்த மனுவை அவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, விசாரணை செய்யலாம், இல்லை செய்யாமலும் அதை அப்படியே விடலாம். இது சம்பந்தமாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உயர் நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணலாம். ரிட் ஆஃப் மேண்டமஸ் வந்து தாக்கல் பண்ணலாம். தாக்கல் பண்ணி என்னுடைய இந்த புகார் மனு என்னுடைய சொத்து சம்பந்தமாக மாவட்ட பதிவாளர் வந்து மெரிட் பேசிக்ஸ்ல அந்த பதிவு சட்டம் 1908 பிரிவு 83 படி நடவடிக்கை எடுக்கணும். அது சம்பந்தமாக போலி ஆவணம் தயார் செஞ்ச, போலி ஆவணத்தை எழுதி தந்த, அந்த போலி ஆவணத்தை பதிவு செய்த எல்லார் மீதும் சட்டப்பிரிவு 81 மற்றும் 82 மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம உயர்நீதிமன்றத்தை நாடலாம். இது ஒரு பேசிக்ஸ். இனி ஒன்று என்னன்னா, வாரிசுதாரர்களை மறைச்சு அவங்க அந்த போலி ஆவணம் தயார் செஞ்சு அந்த சொத்தை வந்து ஒரு நபரே வந்து வச்சிருப்பாரு. இந்த மற்ற பெண்களையோ இல்ல மற்ற அண்ணன் தம்பிகளையோ அவர் காட்டவே மாட்டார். இப்படிப்பட்ட நேர்வுகள்ல நீங்க இது சம்பந்தமாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடியுமா அப்படின்னா கட்டாயமாக அது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலை நீங்க என்ன பண்ணணும், உரிமையியல் நீதிமன்றத்துல பார்ட்டிஷியன் டீடு, அதாவது பாகப்பிரிவினை சட்டத்தின் கீழ் நீங்க வழக்கு தொடுக்க முடியும். அந்த பாகப்பிரிவினை சட்டத்தின்படி அதைத்தான் நீங்க கேட்க முடியும். எனக்கு பார்ட்டிஷியன் பண்ணி கொடுங்க, உரிமையியல் நீதிமன்றத்தை தான் நீங்க நாட முடியும். அந்த உரிமையியல் விதியின் கீழ் நீங்க வழக்கு தொடுக்க முடியும். அப்ப இந்த உரிமையியல் நீதிமன்றத்தில் நீங்க வழக்கு தொடுப்பதற்கு முன் என்னென்ன ஆவணங்களை நீங்க வச்சிருக்கணும் கையில அப்படின்னா, முதலாவதாக ஒரே ஒரு தலைமுறைக்கு மோசடி நடந்திருக்கு அப்படின்னா, இப்ப ஒருவருடைய தகப்பனாருடைய சொத்தை அவருடைய வாரிசுல ஒரு 2-3 நபர்களை விட்டுட்டு ஒருத்தர் மட்டும் அந்த சொத்தை வந்து அபகரிச்சிருக்காரு, மோசடி பத்திரம் பதிவு செஞ்சிருக்காரு, இல்ல வேற யாருக்கோ விற்பனை செஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த தகப்பனாருடைய இறப்பு சான்றிதழ், அதை பேஸ் பண்ணி அதற்கு எத்தனை வாரிசுகள் இருக்காங்களோ அந்த வாரிசுதாரர்கள் இருக்கக்கூடிய அந்த வாரிசு சான்றிதழை வச்சு அதுல நீங்க வழக்கு தொடுக்கலாம். இது ரொம்ப எளிதாக முடிஞ்சிடும். பார்ட்டிஷன் வந்து பாகப்பிரிவினை வந்து நீங்க தாராளமாக கேட்கலாம். இது எளிதாக முடியக்கூடிய வழக்கு. இனி ஒண்ணு, இந்த தகப்பனாருடைய அப்பா சொத்து இருக்கும். அப்ப தகப்பனாருடைய அப்பா சொத்து, அப்ப தாத்தாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்துக்கு அந்த தாத்தாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 வாரிசுதாரர்கள் இருப்பாங்க. அப்ப 4 வாரிசுதாரர்கள் இருப்பாங்க. அதுல இவர் ஒரு வாரிசுதாரர் இருப்பாங்க. இவருடைய வாரிசுதாரர்கள் பேர குழந்தைகள் தான் அந்த தாத்தாவுடைய பேர குழந்தைகள். ஒருத்தருடைய மகன் தான் என்ன கேட்கிறாரு, பாகப்பிரிவினை கேட்கிறாரு. அப்படிப்பட்ட நேருகளை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தாத்தாவுக்கு 4 வாரிசுனா அந்த 4 நபர்களுடைய வாரிசு சர்டிபிகேட் இருக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க. இவர் மட்டும் வந்து என்னுடைய தாத்தா சொத்து, எங்க அப்பா வந்து வாரிசு நாங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவர் மட்டுமே வந்து நீதிமன்றத்தை நாட முடியாது, உரிமையியல் நீதிமன்றத்தை. இவர் என்ன பண்ணணும்னா, எங்களுடைய தாத்தாவுக்கு 4 வாரிசுதாரர், அதுல எங்க அப்பா ஒன் ஆஃப் the வாரிசுதாரர், அவருடைய வாரிசு தான் நாங்க அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணணும், மீதம் இருக்கக்கூடிய இவர் அப்பா கூட பிறந்த சித்தப்பா, பெரியப்பா, அத்தை எல்லாருடைய வாரிசு சர்டிபிகேட்டும் இல்ல இறப்பு சான்றிதழும் இவர் அதுல என்க்ளோஸ் பண்ணணும். பண்ணி மொத்தமாக எங்க தாத்தாவுடைய சொத்தை வந்து பார்ட்டிஷன் பண்ணி கொடுங்க, பாகப்பிரிவினை பண்ணி கொடுங்கன்னு கேட்கணும். கேட்டுட்டா அந்த தாத்தாவுக்கு 1 ஏக்கர் இருக்கு அப்படின்னா அதுல 3 வாரிசு தர்றாங்கன்னா அதை சம பங்காக 3 நபர்கள் பிரிக்க முடியும். அந்த 3ல ஒரு பங்கு தான் இந்த இவருடைய இந்த வழக்கு தொடுக்காரில் அவருடைய அப்பாவுக்கு வரும். அந்த ஒரு பங்கை அவருடைய வாரிசா இருக்கக்கூடிய 4 நபர்கள் பிரிச்சு கொள்ளணும். இவர் போய் எங்க தாத்தாவுடைய சொத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி சும்மா வந்து கேட்ட முடியாது. தாத்தாவுடைய வாரிசு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்களுடைய அந்த மகன்களுடைய வாரிசு சான்றிதழ் கட்டாயமாக நீதிமன்றத்துல இணைக்கப்படணும். அப்ப நீங்க வழக்குக்கு போவதற்கு முன்பு அந்த உங்க தாத்தாவுக்கு எத்தனை குழந்தைகள் அப்படின்னு பாருங்க. உங்க அப்பா கூட பிறந்த எத்தனை சகோதரர்கள் சகோதரிகள்னு பாருங்க. அவங்களுடைய வாரிசு சான்றிதழ், அவங்களுடைய இறப்பு சான்றிதழ், அது எல்லாமே நீங்க கட்டாயமாக வச்சிருக்கணும். வச்சிருந்தா தான் நீங்க வழக்குக்கே போனா எளிதாக நீங்க வெற்றி பெற முடியும். இல்லாம அவங்களுடைய எதுவுமே ஒரு வாரிசு சான்றிதழோ எதுவுமே இல்லாம நீங்க வழக்குக்கு போவதில் எந்த விதமான ஒரு தீர்வும் எளிதாக எட்டப்படாது. இது மிக முக்கியமா நீங்க பார்க்கணும். நீங்க வழக்குக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா வழக்கறிஞர் போய் வழக்கை கொடுப்பதற்கு முன்பு நீங்க இதெல்லாமே நீங்க வச்சுக்கிறணும். அதோடைய பட்டா காப்பி, அதோடைய பூர்வீக சொத்தாக இருந்தால் அதோட பட்டா, அடங்கல், சிட்டா எல்லாமே எடுத்து வச்சிருக்கணும். எடுத்து வச்சுட்டு வாரிசு சான்றிதழும் உங்க தாத்தாவுக்கு எத்தனை குழந்தை, அதோடைய வாரிசு சான்றிதழ், அதோட இறப்பு சான்றிதழ் எல்லாமே நீங்க கைவசம் வச்சிருந்து வழக்கை தொடுக்கும் பட்சத்தில் கட்டாயமாக நீங்க பாகப்பிரிவினை செஞ்சு உங்களுடைய சொத்தை மீட்டெடுப்பதற்கு எளிதாக இருக்கும். இதை நடந்துகிட்டு இருக்கும் போதே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, மாவட்ட பதிவாளருக்கு இந்த சொத்தின் ஆவணம் சம்பந்தமாக நீங்க சில கேள்விகளை தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்கலாம். கேட்டு இந்த சொத்து சம்பந்தமாக இது மாதிரி இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் வச்சுதான் நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்களா, இதுல மாவட்ட பதிவாளரின் சுற்றறிக்கைகள் கடைபிடிக்கப்பட்டிருக்கா என்பது சம்பந்தமாக சில தகவல்கள் நீங்க கேட்டீங்கன்னா உங்களை அது நீதிமன்றத்தில் இருந்த எவிடன்ஸாக தாக்கல் செய்வதற்கு உங்களுக்கு கூடுதல் சப்போர்ட் இருக்கும் இந்த வழக்கில் வெற்றி பெறுவதற்கு. இது சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு RTI எப்படி எழுதணும் மாவட்ட பதிவாளருக்குன்னு சொல்லி ஒரு காணொலி பதிவு செஞ்சிருக்கோம். அதுக்கு கீழே அந்த RTI மனுவும் நம்ம இணைச்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதையும் பார்த்து நீங்க வந்து அதன் வழிகளில் நீங்க தகவல் கேளுங்க. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.